ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ எதையெல்லாம் மனதில் நினைத்து கொண்டிருந்தாயோ அவையெல்லாம் இப்பொழுது உனக்கு நிறைவேறும் நேரம் வந்துவிட்டது தங்கமே. சற்றே நேரத்தில் நீ விரும்பும் நேசித்த உறவு உன்னை அழைத்து பேசப் போகின்றார். இதனால் என் பிள்ளை நீ மன மகிழ்ச்சியில் இருக்கப் போகின்றாய். உன் எதிர்காலத்தை நான் கையில் எடுத்து விட்டேன் தங்கமே. நீ யாரை நேசிக்கின்றாயோ அவருடன் நீ மணமாலை சூடுவாய். நீ நேசித்த நபருடன், நீ விரும்பிய அந்த உறவுடன் உன்னுடைய கல்யாணம் விரைவில் நடக்கும். நான் வேண்டிக் கொள்வது அனைத்தும் எனக்கு நடக்கணும் அப்பா. நான் என்ன வேண்டினாலும் அது எனக்கு நடக்கவே இல்லை என்று நீ வருத்தப்படுகின்றாய். ஆனால் அப்படி இனி உன் வாழ்வில் நடக்காத தங்கமே. நீ எதையெல்லாம் என்னிடம் வேண்டி ஆசைப்பட்டு கேட்டாயோ அவை அனைத்தும் ஒவ்வொன்றாக நான் நிறைவேற்றி தருவேன். உன்னுள் இருக்கும் பக்தியை கண்டு நான் வியந்து நிற்கின்றேன். உன் மனதில் எதிர்காலத்தை பற்றி பயம் இருந்தால் அதை இத்தோடு தூக்கி எறிந்துவிடு தங்கமே. உன்னோடு நான் இருக்கின்றேன். எவ்வளவு பெரிய சக்தி உன்னுடன் இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். உன்னுடைய தகுதி உயர்ந்து கொண்டே இருக்கும். நல்ல ஒரு வசந்த காலம் உன்னை வந்து சேரும் நாள் வெகு தொலைவில் இல்லை. உன்னை எல்லா சூழ்நிலைகளிலும் உண்மையை நான் எடுத்துரைப்பேன் தங்கமே. நீ விரும்பும் உறவு இப்பொழுதே உனக்கு அழைப்பு விடுக்கப் போகின்றார். அவருடன் சந்தோஷமான எதிர்காலத்தை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு வாழ் தங்கமே. என் மீது நம்பிக்கை வை. உனக்கானது அனைத்தும் உன் கையில் வந்து சேரும். நல்ல வாழ்க்கை துணை அமைந்தால் வறுமையில் கூட கவலை தெரியாது. அமையாவிட்டால் வசதி இருந்தாலும் மகிழ்ச்சி இருக்காது தங்கமே. உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை துணையை நான் கொடுப்பேன். நீ நேசிக்கும் உறவே உன்னுடைய வாழ்க்கையில் மணமாலை சூடுவாய். விடியும் என்ற நம்பிக்கையில் இரு தங்கமே. முடியும் என்ற நம்பிக்கை உன்னிடம் தானாகவே வரும். நிற்கும் குதிரைக்கு என்றுமே மதிப்பிருக்காது, ஓடும் குதிரைக்கு மதிப்புண்டு. வாழ்க்கையும் அப்படித்தான். ஓடிக்கொண்டே இரு, மதிப்பு தானாகவே உன்னை தேடி வரும். சற்றே நேரத்தில் நீ விரும்பும் நபர் உன்னை அழைத்து பேசுவார். நீ நேசிக்கும் உறவே நீ கல்யாணம் செய்து கொள்வாய். சந்தோஷமாக இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.